சர்வமோகினி வாவா சர்வ வசீகரி வசி வசியுமே நம. இது வந்து வசியத்துக்காக பயன்படுத்துகிறோம். இது வசியத்துக்கான இது இப்போ போட்டிருக்கோம். இது ரெண்டு பேரோட ஃபோட்டோ இதில் வச்சுருக்கிறோம். இந்த ரெண்டு பேரோட ஃபோட்டோ வச்சுட்டு இந்த மந்திர உச்சாரணம் பண்ணி அவங்க பேரை மனசில் சொல்லி இதை எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு செடியில் கட்டணும். அது கட்டி அந்த பூஜை முறை பண்ணாக்கா உடனே வசியம் ஆகிடுவாங்கன்றது ஐதீகம். கட்டாயமாக ஆகிடுவாங்க. ஓம் கிரீம் சர்வமோகினி வாவா சர்வ வசீகரி வசி வசியமே நம. ஓம் கிரீம் சர்வமோகினி வாவா சர்வ வசீகரி வசி வசியமே நம. ஓம் கிரீம் சர்வமோகினி வாவா சர்வ வசீகரி வசி வசியமே நம. ஓம் கிரீம் சர்வமோகினி வாவா சர்வ வசீகரி வசி வசியமே நம. ஓம் கிரீம் சர்வமோகினி வாவா சர்வ வசீகரி வசி வசியமே நம. ஓம் கிரீம் சர்வமோகினி வாவா சர்வ வசீகரி வசி வசியமே நம. ஓம் கிரீம் சர்வமோகினி வாவா சர்வ வசீகரி வசி வசியமே நம. ஓம் கிரீம் சர்வமோகினி வாவா சர்வ வசீகரி வசி வசியமே நம. ஓம் கிரீம் சர்வமோகினி வாவா சர்வ வசீகரி வசி வசியமே நம. இப்போது இதில் பண்ணிட்டோம். இதுக்குள்ளேயும் அவங்க ரெண்டு பேருக்கு வந்து அவங்களுடைய நெத்தியில் நேர் நேராக வச்சு மை வச்சுக்கிறோம். இதை எடுத்துகிட்டு போயிட்டு வெள்ளருக்கன் செடிக்கு பூஜை ப பண்ணிவிட்டு அந்த செடியில் வந்து தொங்குற மாதிரி கட்டி விட்டு வந்துடணும். ஸோ அதிகபட்சம் இவங்களுக்கு வந்து ஒரு இருபத்தோரு நாளில் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அவங்க ரெண்டு பேர் பேசிடுவாங்க. ஸோ நாளைக்கு அமாவாசை. ஸோ இன்னைக்கு பண்ணுறது வந்து ரொம்ப விசேஷம். நாளைக்கு ஒரு பூஜை பண்ணாக்கா கட்டாயமாக பேசிடுவாங்க. ஓம் சக்தி பராசக்தி, ஓம் பத்ரகாளி, ஓம் சிவாய நம. நன்றி.